லண்டனைச் சேர்ந்த பத்தொன்பது வயது பெண் தான் எமோலிஸ். இவருக்கு திருமணமாகி ஒரு ஆண் குழந்தையும் இருக்கு. இந்த நிலையில் அவரும் அவரது கணவரும் இரண்டாவது குழந்தை வேண்டாம் என்று திட்டமிட்டிருக்காங்க. அதனால எம்மொழி சரியான நேரத்துல கருத்தடை மாத்திரைகளை எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தைராய்டு பிரச்சனையும் இருந்திருக்கு. இவங்க கொஞ்சம் ஃபேட்டான பெண்மணி தான். ஸோ அதனால அவங்களுடைய வயிறு நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே வந்திருக்கு. இந்த நிலையில் ஒரு நாள் காலையில் அவர் எழும்பும் பொழுது அவங்களுடைய வயிறு பெருசா இருந்திருக்கு. தைராய்டு பிரச்சனையால தான் இப்படி இருக்குன்னு அவங்களும் கண்டுக்காம விட்டுருக்காங்க. அது இல்லாம வயிற்று வலியும் ஏற்பட்டிருக்கு. உடனே அவர் தன்னுடைய தாயை போன்ல கூப்பிட்டுருக்காங்க. உடனே அவருடைய தாயும் பாட்டியும் வந்த நிலையில் இவங்களுக்கு வந்திருக்கிறது பிரசவ வலி என்று அவங்களுடைய பாட்டி புரிஞ்சுக்கிட்டாங்க. உடனடியாக எம்மொலிஸை மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. தான் கர்ப்பமாக இருப்பதாக எம்மொலிஸ் உணர்ந்து நாற்பத்தைந்து நிமிடத்தில் அவருக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு. அதற்கு முந்தைய நாள் வரை தான் கர்ப்பமாக இருப்பது எம்மொலிஸ்கே தெரியாது. கடந்த சில மாதங்களாக தனக்கு உடல் எடை அதிகமாகி கொண்டு போவதாக எம்லின் உணர்ந்திருக்காங்க. அது தன்னுடைய தாய்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதனால் அவர்களை தினமும் காலையில் வாக்கிங் செல்லும்படி யோசனை சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் உடல் எடை அதிகமாவதை எம்மொலிசால தடுக்கவே முடியல. மேலும் கர்ப்பமாக இருக்கும்போது வயிறும் பெரிதாக இல்லை. அதனால அவங்க எந்த விதமான கர்ப்பம் தரிப்பதற்கான சோதனையும் செய்யவே இல்லை. மேலும் கர்ப்ப காலத்தில் வரும் மசக்கை உணர்வும் எம்மொலிசுக்கு ஏற்படவே இல்லை. இது எப்படி நடந்தது என்று எம்மொலிசிற்கே ஆச்சரியமாக இருக்கு. அடிக்கடி கருத்தடை மாத்திரை உபயோகிப்பதனால தனக்கு மாதவிடாய் ஏற்படலைன்னு எம்மொலிஸ் சாதாரணமா விட்டுட்டு இருக்காங்க. இதற்கு விளக்கம் அளித்த மருத்துவர், கர்ப்பப்பையின் பின்பக்கம் கீழ்ப்பக்கமாக கரு உருவாகி இருக்கலாம், அதனால்தான் வயிறு பெரிதாக மாறல. குழந்தை பிறக்கும் தருவாயில் முன்பக்கம் வந்ததால் அவருக்கு காலையில் வயிறு பெருசாகி இருக்கு. இது சாதாரண விஷயம்தான் என்று மருத்துவர் சொல்லியிருக்காரு. தான் கர்ப்பமாக இருப்பதை உணராமல் ஒரு பெண்ணிற்கு திடீரென்று குழந்தை பிறந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை கிளப்பியிருக்கு. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.